அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 264வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருக்கழுக்குன்றத்தில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கே இருக்கும் இறைவனின் பெயர் வேதகிரீஸ்வரர். இவர் மலை மேல் இருக்கும் கோவிலில் இருக்கும் இறைவன். பக்தவச்சலேஸ்வரர் தாழக்கோவிலில் இருக்கும் இறைவன். அதே போல சொக்கநாயகி மலை மேல் இருக்கும் இறைவி, திரிபுர சுந்தரி தாழக்கோவிலில் காட்சியளிக்கும் இறைவி. சரி, இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? செங்கல்பட்டு மகாபலிபுரம் சாலை வழியில் செங்கல்பட்டிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் மகாபலிபுரத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சிவஸ்தலம் இருக்கின்றது. செங்கல்பட்டிலிருந்து மாமல்லபுரம், கல்பாக்கம் முதலிய ஊர்களுக்கு செல்லும் பேருந்துகள் இந்த ஸ்தலத்தின் வழியாகத்தான் செல்கின்றன. கோவில் அருகிலேயே இறங்கிக் கொள்ளலாம். இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பட்ட திருமுறை ஸ்தலங்கள் மொத்தம் 44 இருக்கின்றன. அவற்றில் திருக்கழுகுன்றம் ஸ்தலமும் ஒன்றாகும். வேதமே மலையாய் இருப்பதால் இந்த ஸ்தலம் வேதகிரி என பெயர் பெற்றது. வேதாச்சலம், கதலிவனம், கழுக்குன்றம் என்பன இந்த ஸ்தலத்திற்குரிய வேறு பெயர்களாகும். மலை மேல் ஒரு கோயிலும் ஊருக்குள் ஒரு கோயிலும் இருக்கின்றது. இவை முறையே மலைக்கோயில் என்றும் தாழக்கோயில் என்றும் அழைக்கப்படுகின்றது. மலைக்கோவிலில் இருக்கும் இறைவன் வேதபுரீஸ்வரர் என்ற பெயரிலும், தாழக்கோவிலில் இருக்கும் இறைவன் பக்தவச்சலேஸ்வரர் என்ற பெயரிலும் குடிகொண்டிருக்கின்றார்கள். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்ற 4 வேதங்களும் 4 பெரிய பாறைகளாக இருப்பதும், அவற்றுள் அதர்வண வேத பாறை உச்சியில் சிவபெருமான் கோவில் கொண்டிருக்கின்றார் என்றும் தலபுராணங்கள் விவரிக்கின்றது. மலைக்கோயில் சுமார் 4 கிலோமீட்டர் சுற்றளவும் 500 அடி உயரமும் கொண்டு மலைமேல் ராஜகோபுரம் ஒரு பிரகாரத்துடன் அமையப்பட்டிருக்கின்றது. மலை மீது ஏறி செல்ல நல்ல முறையில் அமைக்கப்பட்ட படிகள் இருக்கின்றன. மூலவர் வாழை பூங்குருத்து போன்று சுயம்புலிங்க மூர்த்தியாக வேதகிரீஸ்வரர் என்ற பெயருடன் அம்மன் சொக்கநாயகி என்கின்ற பெயருடனும் எழுந்துள்ளிருக்கின்றார்கள். கழுகுகள் பூசித்து பேர் பெற்ற காரணத்தால் கழுக்குன்றம் என பெயர் ஏற்பட்டது. முதல் யுகத்தில் சாபம் பெற்ற சண்டன், பிரசண்டன் எனும் கழுகுகளும், இரண்டாம் யுகத்தில் சம்பாதி ஜடாயு எனும் கழுகுகளும், மூன்றாம் யுகத்தில் சம்புகுத்தன், மாகுத்தன் என்னும் கழுகுகளும், நான்காம் யுகத்தில் சம்பு, ஆதி என்ற கழுகுகளும் முறையே வெளிப்பட்டு பெயர் பெற்றன.
மலையில் நாள்தோறும் உச்சி பொழுதில் 2 கழுகுகள் வந்து சில ஆண்டுகள் முன்பு வரை உணவு பெற்று சென்றிருக்கின்றன. இப்போது அவைகள் வருவதில்லை. மலை கோவிலுக்கு ஏறிச் செல்லும் படிகள் வழியாகவே கீழே இறங்கியும் வரலாம். ஆயினும் கீழே இறங்குவதற்கு மற்றொரு பாதையும் இருக்கின்றது. அவ்வழியே இறங்கி வந்தால் பல்லவர் மகேந்திரவர்மன் காலத்திய, அதாவது கிபி 610 to 640 வரை குடவரை கோவில் ஒன்றுள்ளதை நீங்கள் பார்க்கலாம். கோவிலின் உள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்கின்றது. தாழக்கோவிலை பற்றி பார்ப்போம். தாழக்கோவில் சுமார் 12 ஏக்கர் நிலப்பரப்பில் 4 புறமும் கோபுரங்களுடன் அமைந்திருக்கின்றது. இவற்றுள் 7 நிலையுள்ள கிழக்கில் உள்ள கோபுரமே ராஜகோபுரமாகும். ஆலயம் 3 பிரகாரங்களுடன் அமைந்திருக்கின்றது. இந்த கோபுரவாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் நேர் எதிரே 4 கால் மண்டபம் இருக்கின்றது. வலதுபுறம் உள்ள மண்டபத்தில் கோவில் அலுவலகம் இருக்கின்றது. அலுவலக மண்டப கட்சுவரில் அழகான அஷ்டபுஜ துர்க்கையின் சிற்பம் இருக்கின்றது. இடதுபுறம் 16 கால் மண்டபம் இருக்கின்றது. இதிலுள்ள தூண்களில் அழகிய சிற்பங்கள் இருக்கின்றன. 4 கால் மண்டபத்தை அடுத்து இரண்டாவது கோபுரம் இருக்கின்றது. கோபுரத்தின் இருபுறமும் விநாயகரும் சுப்பிரமணியரும் இருக்கின்றார்கள். வெளிப்பிரகாரம் வலம் வரும்போது வடக்கு சுற்றில் நந்தி தீர்த்தமும் கரையில் நந்தியும் இருக்கின்றது. இரண்டாவது கோபுர வாயில் நுழைந்து பிரகாரம் வலம் வரும்போது சோமஸ்கந்தர் சன்னதி இருக்கின்றது. இப்பிரகாரத்தில் பீடம் மட்டுமே கொண்ட ஆத்மநாதர் சன்னதி இருக்கின்றது. பானப்பகுதி இல்லை. இதன் எதிரில் மாணிக்க வாசகர் சன்னதி, ஏகாம்பரநாதர், தலவிநாயகரான வண்டுவன விநாயகர், ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் முதலிய சன்னதிகள் தனித்தனி கோவிலாக அமையப்பட்டிருக்கின்றது. ஆறுமுக பெருமான் சன்னதியும் இந்த பிரகாரத்தில் இருக்கின்றது. அழகான முன்மண்டபத்துடன் உள்ள அம்பாள் சன்னதியும் இப்பிரகாரத்தில் அமையப்பட்டிருக்கின்றது. அம்பாள் சன்னதி சுற்றி வலம் வர வசதி இருக்கின்றது. உள்ளே கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அம்மன் திரிபுர சுந்தரி அருங்காட்சி தருகின்றார். அம்பிகைக்கு தினமும் பாதத்தில் தான் அபிஷேகம் நடைபெறுகின்றது. ஓராண்டில் 3 நாட்கள் மட்டுமே, அதாவது ஆடிப்பூரம் 11ஆம் நாள், நவராத்திரி 9ஆம் நாள், பங்குனி உத்திரம் இரவு ஆகிய 3 நாட்கள் மட்டுமே முழுவதுமாக திருவுருவம் முழுவதுமாக அபிஷேகம் செய்யப்படுகின்றது. மற்ற நாட்களில் எல்லாமே பாதங்களில் மட்டும்தான்.
அம்பாளுக்கு எதிரில் பிரத்யட்ச வேதகிரீஸ்வரர் சன்னதி இருக்கின்றது. அதையடுத்து நடராஜ சபை உள்ளது. பிரகாரம் வலம் வரும்போது மரத்தாலான கொடிமரத்தின் முன்பு நின்று வலதுபுறம் உள்ள அகோர வீரபத்திரரை தொழுது துவாரபாலர்களை வணங்கி உள்ளே சென்று உள்சுற்றில் வலம் வரும்போது சூரியன் சன்னதியும், அதை அடுத்து விநாயகர் 63 மூவர், அடுத்து 7 சிவலிங்கங்களும், அதனை அடுத்து 63 நாயன்மார்களின் உற்சவ திருமணிகளும் இருக்கின்றன. பைரவர் வாகனம் இல்லாமல் இருக்கின்றார். மூலவர் சதுரபீட ஆவுடையாரில் பக்தவச்சலேஸ்வரர் என்ற பெயருடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கின்றார். கருவறை கஜப்பிரஷ்ட அமைப்பை உடையது. கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் இருக்கின்றார்கள். சண்டேஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கின்றார். உட்பிரகாரத்தில் உள்ள சுமார் 7 அடி உயரமுள்ள அகோர வீரபத்திரர் திருவுருவம் பார்த்து மகிழ வேண்டிய ஒன்றாகும். கிழக்குள்ள ராஜகோபுரத்துக்கு நேரே உள்ள தெருவின் மறுகோடியில் மிக்க புகழுடைய சங்கு தீர்த்தம் இருக்கின்றது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்குளத்தில் சங்கு பிறக்கின்றது. இவ்வாறு கிடைத்த சங்குகள் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளன. மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட பாத்திரமின்றி தவித்த போது இறைவன் சங்கை உற்பத்தி செய்து தந்ததாகவும், அது முதற்கொண்டு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இக்குளத்தில் சங்கு பிறப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. 2011ஆம் ஆண்டு இக்குளத்தில் சங்கு கிடைத்துள்ளது. நீராழி மண்டபமும் நீராடுவதற்குரிய படித்துறை மண்டபமும் இருக்கின்றன. சங்கு தீர்த்தத்தில் விடியற் காலையில் நீராடி மலையை கிரிவலம் வருபவர்களின் நோய்கள் யாவும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆகிய நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராஸ்.